Hi friends, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த க்யூட்டான ஐம்பொன் ஸ்டோன் நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும்தான். ஸோ இதுலேயே வந்து ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் இருக்குது. அது சிமிலர்லி கொஞ்சம் கொஞ்சம் தான் சேஞ்சஸ் இருக்கும். அண்ட் யாருக்காவது வேணும்னா வந்து ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு வந்து WhatsApp பண்ணுங்கள். அண்ட் இது எல்லாமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஷிப்பிங் வைஸ் எதுவும் சார்ஜஸ் பண்ண மாட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிக்காவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 ஒன்லி. அண்ட் இதிலே கொஞ்சம் ஸ்டோன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 550. அண்ட் இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜும்மர் வந்து நம்ம ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, சைடில் வந்து நம்ம முடி எடுத்து வைப்போம்ல, அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 600 ஒன்லி. இது ரொம்பவே ப்ரிட்டியாக இருக்கும். நம்ம அந்த சைடு வாங்க எடுத்து அந்த ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுறப்போ ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து ஐம்பொன் ஜுவல்லரி தான். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த டிக்கா செட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரைடல் ஜுவல்லரி தான். இதுவுமே வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். என் சிஸ்டர் மேரேஜ்க்காக இதை நான் அவ்வளோ தேடினே, கிடைக்கவே இல்லை. அண்ட் இது மாதிரி நிறையா ஜுவல்லரி செட் பார்க்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.